ஹாய் ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் MARY RAMYA. என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுவும் நான் எப்படி வைக்கிறேன், என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி வைக்கிறேன்றது தாங்க வீடியோவாக எடுத்திருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, பக்கத்துலேயே புளி ஊற வச்சுருக்கேன், மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் வந்து இன்றைக்கி நம்ம சங்கரா மீன் வாங்கியிருக்கோங்க. தலையை மட்டும் போட்டு குழம்பு வச்சுட்டு அதோட உடம்பை வந்து ஃப்ரை பண்ணலான்னு தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. கூடவே நம்ம வெந்தயம், சீரகம், கடுகு எடுத்து வச்சுருக்கோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஜீரகத்தையும் வெந்தயத்தையும் போட்டு பொரிய விட்டுருங்க. இப்போ நம்ம தட்டி வச்சோம் இல்லையா பூண்டு, அந்த பூண்டு எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கூடவே நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த ஆனியன் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? நான் ஏன் வந்து பூண்டை வந்து ஃபஸ்ட்லேயே போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆனியன் போட்டேன்னு கேட்டிங்கன்னா, பூண்டு வந்து அந்த ஆயிலில் ஃபஸ்ட்டில் ஃப்ரை ஆகும்போது அதோடய ஸ்மெல் வந்து நல்லாயிருக்குங்க. அதனால தான் நான் எப்போவுமே மீன் குழம்பு, இந்த கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வச்சாவே ஃபஸ்ட்டு நான் பூண்டை வந்து தட்டி இந்த கடுகு, வெந்தயம், சீரகம்லாம் போட்டுருவோமா, அதுக்கப்புறமா நான் வந்து பூண்டு போட்டுக்குவேங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த குழம்புக்கும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்குங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ நான் ஒரு மூணு தக்காளி குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை என்ன பண்ணுறோன்னா கையாலேயே கொஞ்சமாக மசிச்சு ஜூஸ் மாதிரி, ஜூஸ் வர மாதிரி கொஞ்சமாக மசிச்சு விட்டுக்கிறோம். இதை ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ நம்ம அந்த வெங்காயத்தில் போடக்குள்ளே வந்து நல்லா வந்து வதங்கி வருங்க. மேலெல்லாம் அப்படியே ஆயில் வந்து மிதக்கும். ஸோ அப்போ நல்லா வதங்கிடும், சூப்பராக இருக்குங்க. இன்னொரு வாட்டி நல்லா ஆனியனை வதக்கி விட்டுக்கலாம். பக்கத்து வீட்டு ஆன்ட்டி ஊருக்கு போயிட்டு அல்வா வாங்கிட்டு வந்தாங்க. ஆயா பிரித்து இந்தாம்மா இந்தாம்மான்னு கொடுத்தாங்க. நீ சாப்பிடு, நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வாட்டி சாப்பிட வச்சு ஒரு வீடியோவுக்கு போஸும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணோடனே எப்படி இருக்குது பாருங்கள்.
அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து வதங்கி வருங்க. பார்த்தீங்களா, அந்த ஆயிலெலாம் வந்து மேலே வருது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம புளியை வந்து கரைச்சிக்கலாங்க. ஆல்ரெடி புளி வந்து ஸ்டார்டிங்கில் மீன் குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு புளி எடுத்து ஊற வச்சுருங்க. அப்போ தான் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அல்வாவை வந்து நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நடுவில் டேஸ்ட்டு பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க திருநெல்வேலி அல்வா. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சோம்ல அந்த புளியில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சான்னு பார்த்து இந்த புளியை வந்து அதில் ஊற்றணும். ஓகேங்க, வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் எப்போவுமே வந்து நல்லா வதங்கி கிரேவி பதத்துக்கு வரணுங்க. அப்போ தான் வந்து நம்ம எந்த ஒரு குழம்பு வச்சாலுமே வந்து சூப்பராக இருக்குங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து குழம்பு வச்சோன்னா அது நல்லாவே இருக்காது. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அந்த தண்ணியை ஊற்றுறோம். ஓகேங்களா? புளி தண்ணியை ஊற்றுறோம். நம்மளுக்கு இன் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இது வந்து கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். சாரி சாரி உப்பு போட மறந்துட்டேனே. சரி ஓகே, உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஓகேங்க, நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ வந்து மூடி போட்டு மூடினாதாங்க கொதிக்கும் குழம்பு. ஓகே, மூடியாச்சு. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் வந்து பார்க்கலாம். வாவ், குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மாங்காய் வந்து சேர்க்க போகிறோங்க. ஒரு ஒரு மாங்காவாக எடுத்து போடலாம். இப்போ அந்த மாங்காய் வந்து வேகட்டும். இந்த மாங்காய் தாங்க குழம்புல போட்ட மாங்காய். நான் ஏன் வந்து அரை வேக்காடில் எடுத்து தனியாக வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாங்காய் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் வரணுங்க. இப்போ பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால தாங்க நான் மாங்காவை வந்து தனியாக எடுத்து வச்சு கொஞ்சம் வெந்த பிறகு எடுத்து வச்சுருவேங்க. வே வச்சுட்டு கொஞ்சம் திக்கான பிறகு அந்த மாங்காவை போட்டுட்டு கூடவே வந்து மீனை வந்து நம்ம சேர்த்துருவோங்க. அப்போ தான் மாங்காவும் குழையாம இருக்கும், குழம்பும் நல்லா திக்னஸாக இருக்குங்க. ஓகேங்களா? நான் அப்படி தான் பண்ணுவேங்க. இப்போ அந்த மாங்காய் வந்து கொஞ்சம் நேரம் அதில் இருக்கட்டும். ஏன்னா நம்ம போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலைங்க. டூ மினிட்ஸ்லேயே வந்து நான் மாங்காவை தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சா, இப்போ கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். மீன் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மீடியமாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணுங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்லோவாக ஃபாஸ்ட்டில் வச்சு நான் செஞ்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம மீனை போட போகிறோம். ஸோ அதனால் வந்து ஸ்லோவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு மீனை வந்து போட போகிறோங்க. ஓகேங்களா? மீடியம் ஃப்ளேமில் வச்சாச்சு. அடுத்தது தலை மீன் மட்டும்தாங்க போட்டு நம்ம குழம்பு வைக்க போகிறோம்.
ஏன் தலை மீன் மட்டும் போட்டு குழம்பு வைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தலை மீன் மட்டும் போட்டு குழம்பு வச்சுட்டு இதோட வந்து அந்த உடம்புலாம் நான் தான் வந்து அடம் பிடிச்சேன், நான் அதை ஃப்ரை பண்ணியே தீருவேன். ஏன்னா நம்மளுக்கு என்ன தான் மீன் குழம்பா இருந்தாலும் மீனில் குழம்புல உள்ள மீனை வந்து நம்ம சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு ஃப்ரை பண்ண மீன் வந்து அந்த குழம்பு கூட வச்சு சாப்பிட்டாதாங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மீனை போட்டுடலாம். அழகாக எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போடலாம். ஓகே, போட்டாச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி வீடியோலாம் உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனை போட்டதுமே ஒரு கலர் கலரி விட்டுறணுங்க. நடுவுலலாம் கலரக்கூடாது, மீன் வந்து கரைஞ்சிரும். ஓகேங்களா? ஃபைனலி நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவிடலாம். பக்கத்துலேயே இந்த உடம்பு மீன் இருந்துச்சுல, அதை வந்து நான் வந்து மசாலாலாம் போட்டு வச்சாச்சு. ஃபைனலாக நம்ம மீன் குழம்பு இப்படி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே நம்ம மீனை வந்து வறுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரு ஒரு மீனாக எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, எல்லா மீனும் போட்டாச்சு. கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்து, உங்களுக்கு எவ்வளோ ஆயில் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, கொஞ்சமாக ஆயில் சேர்க்கணும். ஏன்னா மீன் வந்து வேகணும் இல்லைங்க, சுற்றி சேர்த்து விட்டால் தான் வேகும்.
எண்ணெய் இல்லாமல் வந்து மீன் வறுத்தா அது வேகாது, தீஞ்சிரும். ஓகே.